இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கும் பாக்கியம். ரசூலுல்லாஹ்வின் மீது பேர் கேட்கும் போது யாரு ஸலவாத்து சொல்லவில்லையோ அவனுக்கு கிடைக்கக்கூடிய கெட்ட நிலைகளை பாருங்கள். ஒரு மனிதன் ரசூலுல்லாஹ்வுடைய பேர் கேட்கும் போது ஸலவாத்து சொல்லவில்லையா, அவனுடைய நிலையை பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உலகத்தில் எவ்வளவு பெரிய கஞ்சன் இருந்தாலும், எல்லா பெரிய கஞ்சன்கள், நிறைய கஞ்சர்கள் இருக்கிறார்கள், ஆனால் அனைத்து கஞ்சர்களை விடவும் பெரிய கஞ்சன் யார் என்று சொன்னால், என்னுடைய பேர் கேட்கும் போது யாரு ஸலவாத்து சொல்லவில்லையோ அவன் தான் மகா பெரிய கஞ்சன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏன்? ஒரு மனிதன் ஸலவாத்து சொல்லும் போது அவன் நன்றியுள்ளவன், அவன் நன்றியுள்ளவன். அதே நேரம் ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கேட்கும் போது ஸலவாத்து சொல்லவில்லை என்றால், நான் டைம் எடுத்து நேரம் எடுத்து ரசூலுல்லாஹ்வின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். அது கூட இல்லையா, ரசூலுல்லாஹ்வுடைய பேர் கேட்கும் போதாவது ஸலவாத்து சொல்ல வேண்டும். அப்படியும் சொல்லவில்லையா, ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லுக்கு நாம் எல்லாம் மாற்றம் செய்தவர்கள். ஒன்று, அவன் மகா பெரிய கஞ்சன். இன்னும் ஒன்று, ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை மறுமை நாளில் அவனால் பார்க்க முடியாது. ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை பார்க்கும் பாக்கியம் அவனுக்கு கிடைக்காது. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், நான் ஒரு தடவை என்னுடைய வீட்டில் நின்றேன். என்னுடைய வீட்டில் மாலை நேரம் என்னுடைய வீட்டில் நான் நின்று கொண்டிருந்தேன். நான் ரசூலுல்லாஹ்வுடைய துணிமணிகளை தேய்த்துக் கொண்டிருந்தேன். ரசூலுல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய துணிமணிகளை தேய்த்துக் கொண்டிருந்தேன். அந்த நேரம் மாலை நேரமாக இருந்தது. என்னுடைய கையில் ஒரு சிறிய விளக்கு இருந்தது. அந்த விளக்கின் வெளிச்சத்தினால் நான் ரசூலுல்லாஹ்வுடைய துணிமணிகளை தேய்த்துக் கொண்டிருந்தேன். சொல்கிறார்கள், ஒரு காத்து வந்தது, அந்த விளக்குடைய வெளிச்சத்தை அது அணைத்து விட்டது. அந்த விளக்குடைய வெளிச்சம் அணைந்து விட்டது. என்னுடைய கையில் இருந்த ஊசியும் கீழே விழுந்து விட்டது. சொல்கிறார்கள், வாசல் வழியாக ஒரு வெளிச்சம் இருந்தது, வாசல் வழியாக ஒரு சிறு வெளிச்சம் இருந்தது. அந்த இடத்திலும் யாரோ வந்து நின்று அந்த வெளிச்சத்தை மறைத்து விட்டார். விளக்கு இருந்தது, விளக்கு அணைந்து விட்டது. கையில் இருந்த ஊசி கீழே விழுந்து விட்டது. வாசல் வழியாக ஒரு வெளிச்சம் இருந்தது. சாயங்கால நேரம் வெளிச்சம் இருக்கும். அந்த வெளிச்சம் அந்த இடத்தில் யாரோ வந்து நின்று கொண்டார், வெளிச்சமும் மறைந்து விட்டது. சொல்கிறார்கள், வந்து நின்றது யாரும் அல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நின்றார்கள். ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தில் இருந்த பிரகாசத்தினால், அந்த வெளிச்சத்தினால் நான் அந்த ஊசியை கண்டு கொண்டேன் என்று சொல்லி காட்டுகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய முகம் அவ்வளவு பிரகாசம். சஹாபிகள் சொல்லி காட்டுகிறார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை வர்ணிக்க முடியாது. ஏன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு பிரகாசமானவர்கள். கண் கண்ணுடைய தோற்றம், மூக்கு மூக்குடைய தோற்றம், பற்கள் பற்களுடைய தோற்றம். ரசூலுல்லாஹ் சிரித்தால் அழகாக இருப்பார்கள், சிரிக்காவிட்டாலும் அழகாக இருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சமாக சிரித்தாலும் அழகாக இருப்பார்கள். அந்த ரசூலுல்லாஹ்வுடைய முகம் எத்தனை கிதாபுகளில் எத்தனை முறையெல்லாம் எப்படியெல்லாம் வர்ணிக்கிறார்கள். அந்த முகத்துடைய வெளிச்சத்தினால் ஆயிஷா நாயகி அந்த ஊசியை தேடி எடுத்தார்கள். சொல்கிறார்கள், ஆச்சரியம் அடைந்தார்கள், இவ்வளவு அழகான முகமா, இவ்வளவு வெளிச்சமான முகமா சொல்லிவிட்டு ஆயிஷா நாயகி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த முகத்தை பார்ப்பதற்காக உங்களுடைய சமுதாயம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும். எல்லா நேரங்களிலும் நாம் எல்லாம் வாழ்கிறதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக. இந்த உயிர் ரசூலுல்லாஹ்வுக்காக போவதாக இருந்தால் அதை கொடுப்பதற்கு கூட தயாராக இருப்பவன் தான் மூமின். ஏன்? ரசூலுல்லாஹ்வை உயிரை விட நேசிக்க வேண்டும். அப்படி இருக்கும் போது நாம் எல்லாம் அந்த ரசூலை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் இருப்போம். எத்தனை கிதாபுகளில் எத்தனை கிரந்தங்களில் ரசூலுல்லாஹ்வை பற்றி படித்திருக்கிறோம், ரசூலுல்லாஹ்வை பற்றி அறிந்திருக்கிறோம், அந்த ரசூலை பார்க்கும் ஆசையுடன் இருக்கிறோம். ஆயிஷா நாயகி கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய முகத்தை மறுமை நாளில் உங்களுடைய உம்மத்துக்கள் அனைவரும் பார்ப்பார்களா, அனைவருக்கும் பார்க்கும் பாக்கியம் கிடைக்குமா என்று கேட்டதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பார்ப்பார்கள், ஆனால் ஒரு சிலர் என்னை கண்டுகொள்ள மாட்டார்கள், என்னை அவர்களால் பார்க்க முடியாது, பார்ப்பதற்கு ஆசை கொண்டாலும் பார்க்க முடியாது. அப்படியா? அப்படிப்பட்ட துப்பாக்கியசாலி யார்? யா ரசூலல்லாஹ் சொல்லுங்கள். சொன்னார்கள், என்னுடைய பேர் கேட்கும் போது யாரு ஸலவாத்து சொல்லவில்லையோ அவனுக்கு மறுமை நாளில் என்னை பார்க்க முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஒரு மனிதன் உலகத்தில் வாழ்ந்து அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துகிறான், செலுத்திக் கொண்டே இருக்கிறான். அந்த நன்றி நிரந்தரமாக இருக்க வேண்டும். தொழுகிறான் என்றால் அது அல்லாஹுவுக்கு செய்யக்கூடிய நன்றி, அந்த நன்றியில் நிரந்தரமாக இருக்க வேண்டும். அந்த தொழுகையை எப்படி தொழ வேண்டும், எப்படி மார்க்கத்தில் எப்படி ஈமான் கொள்ள வேண்டும், இவைகளை எல்லாம் சொல்லித் தந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ரசூலுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரபீஉல் அவ்வல் மாதத்தில் மட்டுமல்ல நன்றி, எல்லா நேரங்களிலும் நன்றி இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வின் மீது ஸலவாத்து சொல்வதின் மூலமாக ஒரு மனிதன் அந்த நன்றியில் நிரந்தரமாக இருப்பான். ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எல்லா நேரங்களிலும் நன்றியுள்ளவர்களாக, ரபியுல் அவ்வல் மாதத்தில் மட்டுமல்ல எல்லா நேரங்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நன்றி செலுத்தி ஸலவாத்து சொல்லிய நல்லடியார்களாக ஆகி எல்லா நேரங்களிலும் ரசூலுல்லாஹ்வுடைய பேர் கேட்கும் போது ஸலவாத்து சொன்ன நல்லடியார்களாக மாறி இறைவனுடைய பொருத்தத்தையும் ரசூலுல்லாஹ்வுடைய மஹப்பத்தையும் பூரணமாக அடைந்த நல்லடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள்வாயாக. யா அல்லாஹ், நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நம் அனைவரையும் சாலிஹீன்களாக ஆக்கியருள்வாயாக. அல்லாஹுவுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நமக்கெல்லாம் இல்முகளை அறிவுகளை சொல்லித் தந்தவர்களுக்கு நன்றியுள்ளவர்களாக இருக்கக்கூடியவர்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள்வாயாக. நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. நம் அனைவரையும் சாலிஹீன்களாக ஆக்கியருள்வாயாக. வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா கைர் ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.